இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையோ ஆன்மீக தாள்களையோ இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் மாத ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் மாதம் என்ன மாதம் இப்போ பிறக்க போகுதுன்னா ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது பிறக்க போகுது. ஆவணி மாதம் முடிந்து ஆறாவது மாதமான புரட்டாசி மாதம் பிறக்க இன்னும் 2-3 நாட்கள் தான் இருக்குது. சூரியன் மாறக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் கணக்கிடப்படும். சூரியன் தற்போது சிம்ம ராசியில் பயணம் செய்துட்டு இருக்கிறாரு. அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசியிலிருந்து விலகி அடுத்து கன்னி ராசிக்கு பயிற்சியாக போகிறாரு. அந்த பயிற்சியாகக்கூடிய நாள் தான் புரட்டாசி மாதமாக கணக்கிடப்படுது. புரட்டாசி மாதமும் தெய்வீக மாதம் என்று சொல்லலாம். புரட்டாசி மாதத்துலேயும் நிறைய சிறப்புகள் இருக்குது. புரட்டாசி அப்படின்னாவே அது பெருமாளுக்குரிய நாள் என்று நம்ம அனைவருமே தெரிஞ்சு கொள்ளலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை தான் பயங்கரமான சனிக்கிழமையாக கருதப்படுது. ஸோ இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் சேர்றதோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு புரட்டாசி மாதத்துடைய பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதிர்ஷ்டமாக ஆபத்தா எதுவாக இருந்தாலும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் அன்றைக்கே இந்த ஒரு கதையை நீங்கள் படிக்கிறது கேட்கறது நீங்கள் செய்த பாவங்கள் அத்தனையும் நீங்கி உங்களுக்கு மோட்சம் கிடைப்பதற்கு உறுதியாக இருக்கும். அதனால் புரட்டாசி முதல் நாள் நீங்கள் படிக்க கேட்க வேண்டிய அந்த கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல ஆன்மீக சார்ந்த அந்த கதையை தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக ஷேர் பண்ணுறேன். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் என்பது நம்ம அனைவரும் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லாருடைய வீட்லேயும் தளிகையும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமமும் நிச்சயமாக இருக்கும். வருடத்தில் 12 மாதங்கள் இருக்கக்கூடிய எல்லா இதை விட இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள் என்றைக்காவது நீங்கள் யோசித்து இருக்கிறீங்களா? இதற்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் இந்த நன்னாளில் தெரிந்து கொள்வது நல்லது. முன்பொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாட பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கக்கூடிய பூக்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென களிமண் பூக்களாக மாறியது. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறையும் சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்கம் வெள்ளி பூக்களும் களிமண் பூக்களாகவே மாறுகிறது. இந்த மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜை அரைகுறை மனதோடு நிறைவு செய்கிறான். காலையில் இந்த பூஜையை முடித்த மன்னனுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். நான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமா? பெருமாளுக்கு ஏதாவது குறை வந்திருக்குமா என்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னன் மனதில் எழுகிறது. அன்றைய நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை. மனக்குழப்பத்தோடு அரைகுறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டான் மன்னன். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்க சென்றான் மன்னன். தன்னுடைய பக்தனுடைய வேண்டுதலுக்கிணங்க பெருமாள் மன்னனுடைய கனவுல தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறைந்து விட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பம் மன்னனுடைய மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேளையிலேயே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்து பீமையை வாழக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி உத்தரவிட்டார். ஸோ பீமா வாழக்கூடிய இடத்தை கண்டுபிடித்து விட்டார் மன்னன். இந்த பீமை என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்பவர்கள் அல்லவா, அவர்களை தானே குயவன் சொல்லுவோம். அவங்க தான் குயவன். ஸோ இந்த குயவனுக்கும் பெருமாள் பக்தனுக்கும் என்ன மாதிரி தொடர்பு இருக்குங்கிறத தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த குயவன் வாசனை மிகுந்த பூக்கள் கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினந்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவனும் குயவன். குயவனை தூரத்தில் நின்று பார்க்கிறார் மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டே இருக்கிறான். பானை செய்யும்போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணால் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான் அந்த குயவன். ஸோ மன்னனுக்கு இதை பார்க்கும்போது ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறான் மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அல்ல, நம்மளுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு என்பதை மன்னன் மனதார உணர்ந்து விட்டான். இப்போது உங்களுக்கு புரிகிறதா? இறை வழிபாட்டுக்கு உண்மையான மனது தான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து என்றுமே இறைவன் அருளாசியை கொடுப்பது கிடையாது. இந்த கதையை உணர்த்தக்கூடிய வகையில் இன்று திருப்பதியில் மண்பாண்டங்களில் சில நெய்வேத்தியங்கள் பிரத்யோகமாக வைத்து பெருமாளுக்கு படைத்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடப்படக்கூடிய ஒரு விஷயம். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினம் மோட்சமும் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்த அந்த நன்னாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி. அதனால தான் இந்த வீடியோவில் இந்த கதையை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த நாளில் இந்த கதையை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் இன்னைக்கு கேட்டதை அன்றைக்கும் கேட்டு பயன்பெறுங்க. இப்போ புரட்டாசி மாத பலன்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டயத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லது கெட்டது அறிந்து சமயோகிதமாக செயல்படக்கூடிய திறமை உடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகும், தைரியம் அதிகரிக்கும், சகோதரர்களால் நன்மை உண்டாகும், காரிய வெற்றி ஏற்படும், பணவரவு கூடும். எதிர்பாலினத்தோடு பழகும்போது கவனமாக இருக்கணும். அப்போ தான் எதிர்ப்புகள் வந்து உங்களுக்கு குறையும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் லாபம் கிடைக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டணும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும், பிரச்சனை இருக்காது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம், அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்குங்க. அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப விஷயங்களில் கூட சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படும். உறவினர்களோடு பேசும்போது இதனால் கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது பயணங்கள் போது கவனம் தேவை. அக்கம் பக்கத்தினரிடம் பழகும்போது கவனம் தேவை. மெயினாக இல்லற சண்டைகள் ஏற்படலாம். எல்லாத்துலேயுமே எச்சரிக்கை இந்த மாதம் அவசியம். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க. எதிர்ப்புகள் குறையும், பணவரவு கூடும். மாணவர்களுக்கு கூட இந்த மாதம் பாடங்கள் படிப்பதில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். கல்வியில் தேர்ச்சி பெற கூடுதல் மதிப்பெண்கள் பெற கண்டிப்பாக நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும். ஸோ அப்படி முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி கிடைக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் இந்த புரட்டாசி மாதம் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
இந்த புரட்டாசி மாதம் நன்மைகள் பல நடைபெற நீங்கள் ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்னன்னா, அஷ்டமி வரக்கூடிய அன்னைக்கு பைரவரை தீபமேற்றி வழிபட்டு வரணும். இதனால் எல்லா நன்மைகளும் உண்டாகும். தடை நீங்கி காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து முடியும். அதனால் இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை மட்டும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணதை நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நீங்கள் பயன்பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். ஸோ இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.